நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சகல மாவட்ட கிளைகளையும் நான் இப்பொழுது சந்தித்து வருகிறேன். அந்த வகையிலே மன்னார் மாவட்ட கிளையோடு இன்று ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி காலையிலே ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. மன்னார் மாவட்ட கிளையிலே திரு சார்ல்ஸ் நிர்மலானந்தன் தலைமையிலே அந்த கூட்டம் நடைபெற்றது. சகல அங்கத்தவர்களும் வந்திருந்தார்கள். இங்கே நாங்கள் போட்டி போடுகிற சபைகள் ஒவ்வொன்று சம்பந்தமாகவும் அதிலே வேட்பாளர்கள் நியமிப்பது, வட்டார வேட்பாளர்கள், இரண்டாவது பட்டியல் வேட்பாளர்கள், இப்படியான நியமனங்கள் எப்படி செய்யப்பட வேண்டும், ஏற்கனவே நியமிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது நாட்டிலே இல்லாதது அல்லது அவர்கள் கட்சி மாறி இருக்கிற சூழ்நிலைகளை பற்றி ஆராய்ந்திருக்கிறோம். மிகவும் செல்வாக்குடையவர்களை எங்களுடைய வட்டார வேட்பாளராக நிறுத்துவது என்று ஏற்கனவே கட்சி எடுத்த தீர்மானத்தோடு இந்த மாவட்ட கிளையும் இணங்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மற்றைய தமிழ் தேசிய கட்சிகளோடு என்ன விதமாக நாங்கள் ஒப்புரவாக இந்த தேர்தலை அணுக முடியும் என்றும், தேர்தலுக்கு பிறகு வெவ்வேறு அணிகளாக தேர்தலிலே போட்டியிட்டாலும் நிர்வாகங்களை அமைக்கிற வேளையிலே சேர்ந்து அமைக்கக்கூடிய வண்ணமாக தேர்தலுக்கு முன்னே ஒரு இணக்கப்பாட்டை எய்துவது சம்பந்தமாகவும் பேசியிருக்கிறோம். அது சில வேளைகளிலே ஒவ்வொரு சபையிலேயும் எடுக்கப்பட வேண்டிய தீர்மானம், சபை எல்லைக்குள்ளே எடுக்க வேண்டிய தீர்மானமாக இருக்கலாம், அல்லது சில வேளைகளிலே வட்டாரத்திலே, ஒரு குறித்த வட்டாரத்திலே போட்டியாளர்கள் மத்தியிலே ஒரு புரிந்துணர்வு ஏற்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் இறுதியிலே எந்த சபையிலேயும் நிர்வாகத்தை அமைப்பது ஒரு அணியாக போட்டியிடுகிற கட்சிக்கு சந்தர்ப்பம் அரிதானதாக இருக்கிற சூழ்நிலையிலே தான் நாங்கள் வெவ்வேறு அணிகளாக போட்டியிட்டாலும் அதற்கு பிறகு சேர்ந்து நிர்வாகங்களை அமைக்கிற ஒரு முன்னேற்பாட்டான எதிர்பார்ப்போடு இந்த தேர்தலை அணுகுகிறோம். மிக சுமூகமாக பலருடைய கருத்துக்களையும் உள்வாங்கி இந்த கூட்டம் இப்பொழுது நிறைவேற்றிருக்கிறது.